திட நிலைமை இந்த பாடத்திலிருந்து திட பொருட்களை வகைப்படுத்துதல் இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திட பொருள் அப்படின்றது ஒரு அணுவுக்கும் இன்னொரு அணு அல்லது ஒரு அயனியிலிருந்து இன்னொரு அயனி, ஒரு மூலக்கூறு இன்னொரு மூலக்கூறு, எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி பிணைப்பு ரொம்ப வலிமையானதாக காணப்படுவாங்க. இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வடிவம் இருப்பாங்க. தென் இந்த திட பொருட்களை இரண்டு வகையாக வகைப்படுத்துகிறாங்க. முதலாவது படிக வடிவமுடைய திடப்பொருள். படிக வடிவமுடைய திடப்பொருள் அப்படின்றது இதனுடைய உட்கூறுகள் ஒரு நீண்ட எல்லை வரைக்கும் ஒழுங்காக அமைக்கப்பட்டிருக்கும். இரண்டாவது வகை படிக வடிவமற்ற திடப்பொருள். படிக வடிவமற்ற திடப்பொருள் அப்படின்றது அதனுடைய உட்கூறுகள் ஒழுங்கின்றி பிணைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இந்த படிக வடிவமுடைய திடப்பொருள் 5 வகைகளாக வகைப்படுத்தலாம். முதலாவது அயனி படிகங்கள். அயனி அப்படின்னா இரண்டு வகையில் நம்ம பார்த்துருப்போம். ஒன்று நேர்மின் அயனி, இன்னொன்று எதிர்மின் அயனி. இந்த ரெண்டு அயனிகள் தான் இந்த படிகங்களோட உட்கூறுகளாக இருப்பாங்க. ரெண்டு அயனிகளுக்கும் இடையான கவர்ச்சி விசையின் காரணமாக இந்த அயனி படிகங்கள் உருவாயிருப்பாங்க. ஸோ அயனி படிகங்களுக்கு உண்டான உதாரணம் பார்த்தோம்னா சோடியம் குளோரைட், இதில் Na+ அயனி, Cl- அயனி, ரெண்டு அயனிக்கு இடையான நிலை மின்னியல் கவர்ச்சி விசையின் காரணமாக NaCl என்ற அயனி படிகம் உருவாயிருக்குது. Second one potassium chloride. Potassium நேர்மின் அயனி, குளோரைடு எதிர்மின் அயனி. ரெண்டு அயனிக்கும் இடையான நிலை மின்னியல் விசையின் கவர்ச்சி விசையின் காரணமாக உருவாயிருக்காங்க. ஸோ இரண்டாவது படிகங்கள் பார்த்தோன்னா சகப்பிணைப்பு படிகங்கள். இந்த படிகங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய உட்கூறுகளுக்கு இடையே சகப்பிணைப்பு காணப்படுறாங்க. சகப்பிணைப்பு படிகங்களுக்கு உண்டான எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோன்னா வைரம், கிராஃபைட், சிலிக்கா. ஃபோர்த் ஒன் வந்து சிலிக்கான் கார்பைடு. Silicon carbide. மூன்றாவது படிக வடிவமுடைய திடப்பொருளோட வகை மூலக்கூறு படிகங்கள்.
மூலக்கூறு அப்படின்றது ஒன்றிற்கு மேற்பட்ட அணுக்கள் சேர்ந்து உருவாவது. ஸோ இங்கே மூலக்கூறு படிகங்கள் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அயனித்தன்மை அற்ற மூலக்கூறுகள் காணப்படுவாங்க. அதாவது நடுநிலை மூலக்கூறுகள் காணப்படுவாங்க. எடுத்துக்காட்டு பென்சீன், ஆந்த்ரசீன், தேர்ட் ஒன் நாப்தலின். இந்த மூன்றும் மூலக்கூறு படிகங்களுக்கு உண்டான எடுத்துக்காட்டு. ஸோ இதுலேயே நான்காவது படிக வடிவமுடைய திடப்பொருளை வகை அப்படின்னு பார்த்தோம்னா உலோக படிகங்கள். உலோக படிகங்கள் அப்படின்றது படிகத்துக்குள்ள ஏதாவது ஒரு உலோகம் காணப்படுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு தங்க நகை நம்ம யூஸ் பண்ணுறோம், அதில் தங்கம் அப்படின்ற ஒரு உலோகம் காணப்படுறாங்க. தென் இன்னொரு உலோக கலவையாக தாமிரம் காணப்படுறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு உலோகம் காணப்படுறது. இரும்பு பொருளில் இரும்பு உலோகம் இருக்காங்க, அலுமினிய பொருளில் அலுமினியம் உலோகம் இருக்காங்க, தங்கத்தில் வந்து தங்க உலோகம் இருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு உலோக பொருள் அதுக்குள்ளே இருக்கிறது. எடுத்துக்காட்டு ஏயு அயூரியம் தங்கம். Then second one பார்த்தோம் அப்படின்னா தாமிரம் காப்பர், மூன்றாவது அலுமினியம், நாலாவது இரும்பு பொருள் Fe. So ஐந்தாவது படிக வடிவமுடைய திடப்பொருளோட வகைப்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா 18ஆம் தொகுதி தனிமங்கள். ஸோ 18ஆம் தொகுதி தனிமங்கள் மந்த வாயுக்கள். இந்த தனிமங்களை வந்து அணு உறைநிலையில் காணப்படும் படிகங்கள். அணு உறைநிலையில் காணப்படும் படிகங்கள். ஸோ மந்த வாயுக்கள் எல்லாமே தன்னோட வெளிக்கூட்டில் 8 எலக்ட்ரான் அமைப்பை பெற்று நிலைப்புத்தன்மையை பெற்றிருப்பாங்க. ஸோ அந்த 18ஆம் தொகுதி தனிமங்களை அணு உறைநிலையில் பயன்படுத்தக்கூடிய படிகத்துக்கு பேர் தான் ஸோ அணு உறைநிலையில் காணப்படும் படிகங்கள். இரண்டாவது வகைப்பாடு பார்த்தோம் அப்படின்னா திடப்பொருளை படிக வடிவமற்ற திடப்பொருள். இந்த திடப்பொருள் இருக்கக்கூடிய உட்கூறுகள் ஒழுங்கின்றி அமைக்கப்பட்டிருப்பாங்க. இவங்களுக்கு உண்டான எடுத்துக்காட்டு ரப்பர், பிளாஸ்டிக், அண்ட் கண்ணாடி. இந்த மூன்றும் படிக வடிவமற்ற திடப்பொருளுக்கு உதாரணமாக நம்ம சொல்லலாம். ஸோ திடப்பொருளில் இரண்டு வகை இருக்காங்க. வகை ஒன்று படிக வடிவமுடைய திடப்பொருள், இரண்டாவது படிக வடிவமற்ற திடப்பொருள். படிக வடிவமுடைய திடப்பொருள் உட்கூறுகள் நீண்ட எல்லை வரைக்கும் ஒழுங்காக அமைக்கப்பட்டிருக்கும். படிக வடிவமற்ற திடப்பொருளை உட்கூறுகள் ஒழுங்கின்றி காணப்படுவாங்க. படிக வடிவமுடைய திடப்பொருளை அயனி படிகங்கள், சகப்பிணைப்பு படிகங்கள், மூலக்கூறு படிகங்கள், உலோக படிகங்கள், 18ஆம் தொகுதி தனிமங்கள், அணு உறைநிலையில் உள்ள படிகங்கள் 5 வகையில் காணப்படுறாங்க. படிக வடிவமற்ற திடப்பொருளில் எந்த வகையும் காணப்படலை. எடுத்துக்காட்டு கண்ணாடி, பிளாஸ்டிக், ரப்பர். திடப்பொருட்களை வகைப்படுத்துதல்ல ஒவ்வொரு படிகங்களுக்கும் உண்டான உதாரணங்களை தெளிவாக பார்த்துக்கோங்க. இன்டீரியர் 1 மார்க்கில் ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் எக்ஸாமில் கேட்டிருக்கிறாங்க.